Welcome you all. First of all, I would like to introduce you all myself. I am Jayachandran, working as a social science teacher in Pudukkottai district. So நம்ம சோசியல் சப்ஜெக்டை பொறுத்தவரையில் கடந்த ஒரு 3 இயர்ஸாக வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் ஓரியன்டாக we are standing in the last position. ஒரு 5 இயர்ஸ் பேக் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு பிளேஸில் நின்றது எதுன்னு கேட்டிங்கன்னா சோசியல் சயின்ஸ் தான். பட் இன்றைக்கி ஒரு 3 இயர்ஸாக வந்து பார்த்திங்கன்னா இந்த after introduction of new syllabus இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. 100 மதிப்பெண் எடுக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கையும் குறைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேர்ச்சி பெறக்கூடிய மாணவருடைய எண்ணிக்கையும் ரொம்ப குறைஞ்சிருக்கு. ஸோ அதற்கான காரணங்கள் என்ன, அதுக்கு எந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் நம்ம கண்டுபிடிக்கலாங்கிறதுக்காண்டி உருவாக்கப்பட்டுள்ள ஒரு டீம் நான் உருவாக்கலாம்னு நினச்சிருக்கிறேன். ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா SST welfare team. ஏற்கனவே நம்ம தமிழ்நாடு லெவலில் நிறைய டீச்சர்ஸ் குரூப் இருக்கலாம். பட் இருந்தாலும் எஸ்எஸ்டி என்பதனுடைய எக்ஸ்பென்ஷன் என்னென்னு கேட்டிங்கன்னா social science teacher welfare team. அதாவது நாம் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனையை ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக இருக்கக்கூடிய 38 மாவட்டத்தை சார்ந்த அனைத்து ஆசிரியர்களையும் ஒருங்கிணைப்பதற்காக நான் பிளான் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு டீம் தான் இந்த SST welfare team. என்ன நம்ம பிரச்சனைகள் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் கடந்த 5 ஆண்டுகளில் வந்து சமூக அறிவியல் பாடத்தில் மட்டும்தான் தேர்ச்சி பர்சன்டேஜ் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ பிரிண்ட் இல்லாதது. ஸோ இனிமேல் ப்ளூ பிரிண்ட் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வர வாய்ப்பில்லை. ஒரு 10 இயர்ஸ் பேக் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ பிரிண்ட் என்பது இருந்தது. ஒரு தேர்டு லெசன்லேருந்து 2 மார்க் ஒரு கேள்வி கேட்கப்பட வேண்டும் என்றால் நிச்சயமாக அது கேட்கப்படும். அதே நேரத்தில் 5 மதிப்பெண்ணை பொறுத்தவரையில் இந்தந்த லெசன்லேருந்து இத்தனை வினாக்கள் கேட்கப்பட வேண்டும் என்ற ஒரு சிஸ்டம் ஒரு 10 இயர்ஸ் பேக் இருந்தது. பட் காலப்போக்கில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ளூ பிரிண்ட் முறை என்பது கைவிடப்பட்டது. இனிமேல் அதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய காம்படிட்டிவ் எக்ஸாம் ஃபேஸ் பண்ணுறதுக்காண்டி எதை ட்ரா பண்ணியிருக்காங்க, பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளூ பிரிண்ட் சிஸ்டமே எடுக்கப்பட்டுள்ளது. ஸோ இதற்கு முன் இல்லாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு ரிசல்ட்டை கூட பார்த்தீங்கன்னா 38,000 students have failed in social science. அதுக்கடுத்து ரெண்டாவது ஃபெயிலியர்ஸில் நிற்கக்கூடியது தமிழ், அதன் பின்பு பார்த்தீங்கன்னா சயின்ஸ், அதுக்கப்புறம் மேக்ஸ், அதுக்கப்புறம் தான் இங்கிலீஷ். ஃபஸ்ட்டு பிளேஸில் இங்கிலீஷ் இருக்குது. இதுவரை முதல் நிலையில் நின்று கொண்டிருந்த நாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கடைசி நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ப்ளூ பிரிண்ட் என்று சொல்லலாம். ஸோ அடுத்து இதை தாண்டி இருக்கக்கூடிய வேறு சில பிரச்சனைகளையும் நம்ம பேசலாம். ஸோ குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அடுத்து இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை ஒரு மதிப்பெண் வினா. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து புத்தகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 360 pages are there. இந்த 360 பக்கத்தையும் ஒரு மாணவன் தெளிவாக படித்து விடுவானா என்றால் நிச்சயமாக இல்லை. அதுவும் குறிப்பாக அந்த மெல்ல கற்கும் மாணவர்களுக்கு அது வாய்ப்பே இல்லை. ஸோ ஒரு மதிப்பெண் நமக்கு 14 வினாக்கள் கேட்கப்படுகிறது.
பார்த்திங்கன்னா 5 ஹிஸ்ட்ரி, 5 ஜியாகிரஃபி, 2 சிவிக்ஸ் அண்டு 2 எக்கனாமிக்ஸ். So இந்த ரேஷியோவில் நம்ம கேட்குறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக 2 மதிப்பெண் வினாக்கள் உள்ளே இருந்து கேட்கப்படுகிறது, புத்தகத்தின் உள்ளே இருந்து. ஸோ இது யாரை பாதிக்கிறது என்றால் 100% எடுக்கக்கூடிய மாணவனை பாதிக்கிறது. தேர்ச்சி பெறக்கூடிய தடுமாறக்கூடிய மாணவனை ஃபெயில் ஆவதற்கு இது வழிவகுக்கிறது. ஒரு தேர்ச்சி பெற இயலாத மாணவன் கண்டிப்பாக அந்த 2 கொஸ்டின் அட்டன் பண்ண முடியாது. இதை தாண்டி அந்த மாணவனுக்கு தெரிந்த விஷயங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 5 அல்லது 6 மதிப்பெண் தான் அவனால் பெற இயலுகிறது. ஸோ இந்த வினாத்தாள் வடிவமைப்பில் நாம் என்ன செய்திருக்கிறோம், 2 வினாக்களை உள்ளே இருந்து கேட்க வேண்டும் என்ற ஒரு விதிமுறையை நாம் வைத்திருக்கிறோம். இதுவும் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை நமக்கு என்று சொல்லலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வினாத்தாளில் இருக்கக்கூடிய அடுத்த ஒரு முக்கியமான பிரச்சனை என்று பார்த்தோம் என்றால் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 2 மதிப்பெண் வினாக்கள், அதாவது 14 வினாக்கள் கேட்கப்படுகின்றன. அதில் வந்து அதே ரேஷியோ தான், 5 + 5 + 2 + 2. History, geography are given equal importance, economics and civics given equal importance. இந்த 2 மதிப்பெண் வினாவில் வந்து பார்த்திங்கன்னா 28th question வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி கொஸ்டின், கட்டாய வினா. இது கண்டிப்பாக மாணவர்கள் வந்து என்ன செய்ய வேண்டும், கட்டாயமாக எழுதியே ஆக வேண்டும். கடந்த ஒரு 2 வருடங்களாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பிஃபோர் லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா எக்கனாமிக்ஸ் பொருளியல்லேருந்து ஒரு கேள்வி கேட்டாங்க. அதாவது என்ன கேள்வின்னு கேட்டிங்கன்னா விகிதாச்சார வரி விதிப்பு முறை என்றால் என்ன, ப்ரொபோர்ஷனேட் டேக்ஸ் என்று புத்தகத்தின் உள்ளே இருந்து நிறைய பாக்ஸஸில் அங்கங்கே கொடுத்துருக்காங்க, டு you know என்று. அதிலிருந்து கேட்கப்பட்ட ஒரு வினா. அது எல்லா மாணவர்களும் பெரும்பான்மையான மாணவர்கள் அதை சரியாக ஆன்சர் பண்ணலை. ஒரு வருமானம் அதிகரித்தாலும் குறைந்தாலும் வரி வீதத்தில் எந்தவித மாற்றமும் இல்லை என்றால் அதை நாம் என்ன சொல்கிறோம், ப்ரொபோர்ஷனேட் டேக்ஸ், அதாவது விகிதாச்சார வரி விதிப்பு முறை என்று நாம் சொல்கிறோம். அந்த டயத்தில் அந்த வினா கேட்கப்பட்ட போது வளர்வீத வரி என்றால் என்னன்னு தான் மாணவர்கள் எழுதுனாங்க. அதே மாதிரி பொருளியலில் இருந்து அந்த கேள்வி கேட்பாங்க, 28th question அப்படிங்கிற ஒரு மனநிலையில் நாம் இருந்தப்போ மாணவர்கள் கடந்த ஆண்டு அந்த கட்டாய வினா 28வது வினா எங்கிருந்து கேட்கப்பட்டது என்றால் ஜியாகிரபி என்று சொல்லப்படக்கூடிய புவியியல் இருந்து கேட்கப்பட்டது. இதுவும் பார்த்தீங்கன்னா புத்தகத்தின் உள்ளே உள்ள ஒரு வினா தான். அதாவது what we say, why is Chennai called Detroit of Asia அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டாங்க. ஸோ அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா there are lot of automobile industries which are located in and around Chennai என்பது தான் பதில். இதுவும் புத்தகத்தில் உள்ள வினா. அப்போ கடந்த ஆண்டு முன்பு வரை மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தது 28வது வினா எங்கிருந்து தான் பெரும்பாலும் எதிர்பார்க்கலாம், எக்கனாமிக்ஸ் பொருளியல். ஆனால் கடந்த ஆண்டு அதற்கு மாற்றாக என்ன நடந்தது என்றால் ஜாகிரபிலிருந்து அந்த கேள்வி கேட்கப்பட்டது. இப்போ இந்த ஆண்டு மாணவர்களுக்கு என்ன சந்தேகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிவிக்ஸ்லேருந்து கேட்டுருவாங்களோ, இல்லை ஹிஸ்ட்ரியிலேருந்து கேட்டுருவாங்களோ என்ற ஒரு எண்ணம், ஒரு அச்சத்தை இது ஏற்படுத்தியிருக்கிறது. அப்போ இந்த தேர்ச்சி விகிதம் குறைவதற்கு மிக முக்கியமான காரணம் பார்த்தோம்னா வினாத்தாள் வடிவமைப்பு தான். அப்போ இந்த 28வது வினாவுக்கு நிச்சயமாக நாம் எதிலிருந்து கேட்கப்படும் என்ற ஒரு விடை யாருக்கு தெரியாது, ஆசிரியருக்கும் தெரியாது. ஸோ இந்த வினாத்தாள் வடிவமைப்பில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை தான் இன்றைக்கி என்ன முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த தேர்ச்சி சதவீதம் மிக குறைவதற்கான ஒரு காரணம். ஸோ பல விஷயங்களை பேசிட்டு நாம் எப்படி இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணலாம், கொஞ்சம் வீடியோ மேபி லென்த்தி, ஜஸ்ட் கொஞ்சம் லிசன் பண்ணுங்கள். ஃபைனலாக நம்ம என்னென்னு பேசலாம். ஸோ அடுத்து இதை தாண்டி நாம் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா வினாயன் 41இல் கேட்கப்படக்கூடிய அந்த டைம்லைன் இருக்குது பார்த்தீங்களா. ஒரு காலத்துலலாம் ஒரு 10 இயர்ஸ் பேக் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்தை கொடுத்துருவாங்க, நிகழ்வை கேட்பாங்க, அது எளிதாக இருந்தது. இன்றைக்கி வினாயன் 41இல் வந்து பார்த்திங்கன்னா காலக்கோடு எளிமையாக இருந்தாலும் அதில் சில விஷயங்கள் நடக்கிறது. அதாவது ஏதேனும் 5 நிகழ்வுகளை குறிக்க அப்படின்னு கேட்பதற்கு பதிலாக நாம் என்ன செய்கிறோம், என்ன மாதிரி வினாக்கள் கேட்கப்படுகிறது என்றால் காலக்கோட்டில் 1920க்கும் 50க்கும் இடையே ஏதேனும் 5 இந்திய நிகழ்வுகளை குறிக்க அல்லது ஏதேனும் 5 உலக நிகழ்வுகளை குறிக்க என்ற ஒரு ட்விஸ்டிங் என்பது வைக்கப்படுகிற போது இது யாரை அதிகமாக பாதிக்கிறது என்றால் மெல்ல கற்கும் மாணவர்களை அதிகமாக பாதிக்கிறது. ஸோ ஏதேனும் நிகழ்வு என்று கேட்கிற பட்சத்தில் எளிதாக எழுதிவிடலாம். ஆனால் அதே நேரத்தில் இந்திய நிகழ்வுகள் உலக நிகழ்வுகள் என்று கேட்கப்படுகிற பட்சத்தில் அது யாருக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும் என்றால் இந்த மெல்ல கற்கும் மாணவர்கள். அப்போ எளிமையான வினாக்களாக ஒரு காலகட்டத்தில் இருந்த வினாக்கள் எல்லாம் இன்று கடுமையான வினாக்களாக மாற்றப்படக்கூடிய அந்த வினாத்தாள் அமைப்பு தான் இன்றைக்கி இதற்கு ஒரு முக்கியமான காரணம். நம்முடைய தேர்ச்சி சதவீதத்திற்கு ரொம்ப குறைவதற்கு மிக முக்கியமான காரணம் என்று நாம் சொல்லலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள் ஆசிரியர்கள் எதிர்கொள்ளக்கூடிய மற்றொரு முக்கியமான பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா புத்தகத்திலேயே கொடுக்கப்படாத 8 மதிப்பெண் வினா. இது எங்கேயுமே இல்லை. அதாவது 5 மதிப்பெண் வினா எந்த வினாக்களெல்லாம் பெரிய வினாக்களாக இருக்கிறதோ அது 8 மதிப்பெண் வினாவாக கேட்கப்படுகிறது. ஆரம்ப காலகட்டத்தில் இது வந்து பார்த்திங்கன்னா வரலாற்றிலிருந்து தான் கேட்கப்பட்டது. காலப்போக்கில் வந்து பார்த்திங்கன்னா பிஃபோர் லாஸ்ட் இயர் இதுலேருந்து கேட்டாங்க, ஜியாகிரபிலேருந்து கேட்டாங்க. அதாவது தீபகற்ப பீடபூமியை பற்றி உனக்கு தெரிந்ததை எழுதுக அப்படின்னு ஒரு கொஸ்டின். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புத்தகத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய வினாக்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 1857 புரட்சியினுடைய தோல்விக்கான காரணங்கள். அதாவது 1857 புரட்சிக்கான காரணங்கள் மாணவர்கள் எழுதிடுவாங்க, அது புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒரு வினா. இப்போ புத்தகத்திலேயே கொடுக்கப்படாத, புத்தகத்தின் பின்புறம் வினாக்களாக கொடுக்கப்படாத ஒரு 8 மதிப்பெண் வினா தேர்வில் அதுவும் புத்தகத்திற்கு உள்ளே இருந்து கேட்பது. இப்போ ஒரு மதிப்பெண்ணில் புக்கின் கேட்குறது it's somewhat acceptable. 2 மதிப்பெண் கூட ஒரு வகையில் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இந்த 8 மதிப்பெண் வினாவை புத்தகத்தின் உள்ளே இருந்து கேட்பது நிச்சயமாக யாரை பாதிக்கிறது என்றால் பிரைட் பாய்ஸை பாதிக்குது. இந்த மெல்ல கற்கும் மாணவர்கள் இந்த ஏரியாவை தொட போகிறதே இல்லை. ஒரு 5 மதிப்பெண் வினாவை 8 மதிப்பெண் வினாவாக கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ ஒரு 8 மதிப்பெண் வினா, அதுவும் புத்தகத்தில் இல்லாத புக்கின் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கேள்வியை கேட்பது என்பது நிச்சயமாக நம்முடைய தேர்ச்சி சதவீதத்தை மிகவும் பாதிப்பதற்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பது இந்த 43வது வினாவாக அமைந்திருக்கக்கூடிய 8 மதிப்பெண் வினா என்று சொல்லலாம். இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த புரட்சியினுடைய தோல்விக்கான காரணங்கள் கேட்குறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம பார்த்திங்கன்னா புத்தகத்தில் உள்ளே இருக்கக்கூடிய வினா. இந்த வினா பொது தேர்வில் கேட்கப்பட்ட போது நிறைய மாணவர்கள் எதுக்கு விடை எழுதுனான்னு கேட்டிங்கன்னா 1857 புரட்சிக்கான காரணங்களை பற்றி தான் எழுதாங்க. இப்போ ஒரு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா வரைபடத்தில் சாய்ஸ் இருக்கும், இடங்களில் சாய்ஸ் இருக்கும். இப்போ மேப்பில் தான் சாய்ஸ் இருக்கே ஒழிய எதில் சாய்ஸ் இல்லை, இடங்களில் சாய்ஸ் இல்லை. இப்போ வரலாற்றில் 42வது வினா கட்டாய வினா, 42 கொஸ்டின்ஸ். அங்கே மேப் கேட்குறாங்க. ஒன்று வேர்ல்டு மேப் வரலாம், அது வராத பட்சத்தில் இந்தியா மேப் வரலாம். அப்போ இந்தியா மேப் கேட்கப்படுகிற பட்சத்தில் அது இடங்களை குறிக்க வேண்டியிருப்பதால் அந்த மெல்ல கற்கும் மாணவர்கள் தடுமாற்றத்தை சந்திக்கிறார்கள். அதேமாதிரி வேர்ல்டு மேப்லையும் கொஞ்சம் ஒரு 3 பிளேசஸ் கண்ட்ரியாக இருக்கலாம், 1 or 2 places ரொம்ப Hiroshima, Nagasaki, San Francisco. Last time வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் எக்ஸாமில் மாஸ்கோ வேர்ல்டு மேப்பில் கேட்டாங்க. ஸோ ரஷ்யா கேட்டால் ஒரு மாணவன் எளிதாக குறித்து விடுகிறான். அப்போ மாஸ்கோ என்று கேட்கிற பட்சத்தில் பிரைட் பாய்ஸ் கூட அங்கே 100% மார்க்கை எடுக்கக்கூடிய ஒரு நிலையிலிருந்து அவன் அந்த மார்க்கை ஸ்கோர் பண்ண முடியாமல் போயிட்டது. ஸோ இந்த 5 இடங்களில் ஒரு 1 அல்லது 2 இடங்களை ரொம்ப மைனூட்டாக லொக்கேட் பண்ணுற மாதிரி கேட்பதும் வினாத்தாளை என்னவாக மாற்றுகிறது, ஒரு கடினமான வினாத்தாளாக மாற்றுகிறது. இது யாரை ரொம்ப பாதிக்கிறது என்றால் மெல்ல கற்கும் மாணவர்களே. ஸோ கண்டிப்பாக இந்த வினாத்தாள் அமைப்பில் இந்த இடத்துல ஒரு 8 இடங்களை குறித்து கொடுத்து 5 இடங்களை குறிக்க சொன்னால் அங்கே மாணவர்களுக்கு தடுமாற்றம் என்பது ஏற்படாது. ஸோ அந்த முறை கைவிடப்பட்டதால் தான் இந்த வினாத்தாள் வடிவமைப்பில் நாம் கொண்டு வந்துள்ள இந்த மாற்றம் தான் நாம் இன்னைக்கு தேர்ச்சி சதவீதத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு முக்கியமான காரணம். ஸோ வினானி 29 பொறுத்தவரையில் இந்த கேள்வி ஃபிலிப்ஸ், இந்த ஃபிலிப்ஸ் கேட்க வேண்டிய இடத்துல பொறுத்து கேட்கலான்னு நிறைய பேருடைய கோரிக்கை இருக்குது. பட் இந்த ஃபிலிப்ஸை வந்து பார்த்திங்கன்னா பிரைட் பாய்ஸ் கூட எழுதுறதில்லை. இப்போ மெல்ல கற்கும் மாணவர் அதை தொடுறதே இல்லை. ஏன்னா கண்டிப்பாக அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது 1 அல்லது 2 விடைகளுக்கு தான் நாங்கள் ஆன்சர் தெரியுது. மற்ற விஷயங்களுக்கு அவனுக்கு என்ன தெரியுதில்லை, ஆன்சர் என்பது தெரிவது இல்லை. அப்போ என்ன பார்த்தீங்கன்னா அவன் அந்த கொஸ்டினை அட்டன் பண்ணாமல் விட்டுறான். ஸோ இந்த கேட்கப்படக்கூடிய ஃபில்லப்ஸ் மாணவர்களுக்கு எந்த வகையிலும் தேர்வு எழுதுவதற்கு உற்சாகம் ஊட்டக்கூடிய வகையில் அமையாதது. குறிப்பாக இது யாருக்கு பாதிப்பாக இருக்கிறது என்றால் மெல்ல கற்கும் மாணவர்களுக்கு. இப்போ ஓவராலாக நம்ம பார்த்தோம்னா மாணவர்கள் எங்கே அதிக மதிப்பெண்ணை இழக்கிறார்கள், 100% 100 மதிப்பெண் பெற இயலாமல் போவதற்கு காரணம் கண்டிப்பாக அந்த சரியான விடையில் ஒரு மதிப்பெண்ணையோ 2 மதிப்பெண்ணையோ இழந்து விடுகிறார்கள். நிச்சயமாக அது மெல்ல கற்கும் மாணவர்களுக்கும் நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் 2 மதிப்பெண்ணை இழக்கிறான், 1 மதிப்பெண்ணை இழக்கிறான் என்றால் மெல்ல கற்கும் மாணவன் 6 மதிப்பெண்ணை இழந்து விடுகிறான். அதே மாதிரி 28வது வினா கடுமையாக அமைகிறது. இதை தாண்டி 8 மதிப்பெண் வினா நிச்சயமாக மெல்ல கற்கும் மாணவர்கள் எழுதுவதில்லை. பிரைட் பாய்ஸ் சென்டம் போடாமல் தடுப்பதும் அதுதான். ஸோ மொத்தத்தில் இந்த 11 மதிப்பெண்ணுக்கு எதிர்கொள்வது மிக சிரமம். ஒரு மதிப்பெண்ணில் 2 வினா, அந்த 2 மதிப்பெண்ணில் ஒரு வினா, 28வது வினா, அதே மாதிரி 43வது வினாவாக அமைந்திருக்கக்கூடிய 8 மதிப்பெண் யாருக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகின்றது என்றால் 100க்கு 100 பெறக்கூடிய மாணவர்களை பாதிக்கிறது. மெல்ல கற்கும் மாணவர்கள் இந்த ஏரியாவை தொட இயலாது என்பதால் அவருடைய தேர்ச்சி சதவீதத்தை நிச்சயமாக பாதிக்கிறது. ஸோ இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா வினா எண் 43ஐ நீக்க கோரி புதுக்கோட்டை மாவட்டத்தில் மதிப்பிற்குரிய முதன்மை கல்வி அலுவலர்கள் ஆசிரியர்களுக்கான ரெஃப்ரெஷ்மெண்ட் பயிற்சியை வந்து பார்வையிட வந்தபோது அந்த கோரிக்கையை நாங்கள் முன்வைத்தோம். புத்தகத்தில் இல்லாத கொடுக்கப்படாத ஒரு வினாவை 8 மதிப்பெண் வினாவாக கேட்பதற்கு பதிலாக புத்தகத்தில் கொடுக்கப்பட்டு இதுவரை கேட்கப்படாத, அதாவது மேட்சிங் என்பது புத்தகத்தில் இருக்கிறது, அதை இதுவரை கேட்கவில்லை. புத்தகத்தில் இருக்கக்கூடிய அந்த பொருத்தகவை 5 மதிப்பெண் வினாவாக சேர்த்து மீதமுள்ள 3 மதிப்பெண்ணுக்கு சரியான விடையை தேர்ந்தெடுத்த வினாக்களின் எண்ணிக்கை 14இலிருந்து 17ஆக 17ஆக அதிகரிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறோம். அந்த மனுவையும் நம்முடைய கோரிக்கை மனுவையும் முதன்மை கல்வி அலுவலர்கள் டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷனுக்கு பரிந்துரை செய்வதாக சொல்லியிருக்கிறார்கள். ஸோ இப்போ அந்த டீம் நம்ம SST team ஏன் ஆரம்பித்திருக்கிறோம் என்றால் 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களையும் மாவட்ட வாரியாக ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு கம்யூனிட்டி குரூப் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். அது டிஸ்ட்ரிக்ட் வைஸ் பிரிச்சிருக்கிறேன். இப்போ 38 மாவட்ட ஆசிரியர்களும் அந்தந்த மாவட்ட குழுக்களில் மட்டும்தான் இணைய வேண்டும். இப்போ TNSS அப்படின்னு நம்ம நிறையா குரூப் வச்சுருக்கிறோம், அதில் எல்லாருமே இருக்கிறாங்க. ஒரு மாவட்ட வாரியாக ஒரு பிரச்சனையை நாம் வந்து எதிர்கொள்ள இயலவில்லை. உதாரணத்துக்கு கடந்த அரையாண்டு தேர்வு 2 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில தேர்வு சமூக அறிவியல் பாடத்திற்கு இடையூறாக ரத்து செய்யப்பட்ட தேர்வு என்பது வைக்கப்பட்ட போது நாம் வந்து மாணவர்களை தேர்வுக்கு தயார்படுத்துவதில் நிறைய சிக்கல்கள் இருந்தது. இதை நாம் முதன்மை கல்வி அலுவலருடைய கவனத்திற்கு கொண்டு சென்ற போது இது டைரக்டரேட்லேருந்து எடுக்கக்கூடிய முடிவு, நீங்கள் தான் சங்கத்தின் வாயிலாக நீங்கள் அங்கே முயற்சி செய்து ஒரு முயற்சி மேற்கொண்டால் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கலாம் என்ற ஒரு விஷயம் நமக்கு சொல்லப்பட்டது. ஸோ நாம் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட எல்லாரும் சரியாக இருந்தால் நம்மளுடைய பிரச்சனைகளை, இந்த வினாத்தாளில் இருக்கக்கூடிய பிரச்சனையை உரிய வழி வழியாக முதன்மை கல்வி அலுவலர் வழியாக எல்லோரும் இந்த பிரச்சனையை நாம் முன்னெடுத்து சென்றால் நிச்சயமாக இந்த வினாத்தாள் வடிவமைப்பில் மாற்றத்தை கொண்டு வர இயலும். அதற்காக முயற்சி தான் இந்த குரூப் வைஸ் வந்து மாவட்ட வாரியாக ஒரு கம்யூனிட்டி குரூப் ஜென்ரேட் பண்ணி அதில் எல்லாம் மாவட்ட ஆசிரியர்களையும் அந்தந்த குழுவில் மட்டும் இணைவதற்கான ஒரு முயற்சியை மேற்கொண்டுள்ளேன். ஸோ இதிலோட உங்களுடைய ஒத்துழைப்பு என்பது தேவை. ஸோ நிச்சயமாக நம்முடைய வினாத்தாள் வடிவமைப்பில் மாற்றம் இல்லாத வரை நிச்சயமாக இந்த பிரச்சனையிலிருந்து நாம் மீண்டு வர இயலாது. இது ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்துகிறது. ஸோ எப்படி இந்த குழுவில் இணையலாம் என்பதை பற்றி இப்போது நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இணையலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து குரூப் ஜென்ரேட் பண்ணதெல்லாம் நான் ஒரு லிங்கை ஷேர் பண்ணுறேன். இந்த SST welfare team இருக்குது பார்த்தீங்களா, இந்த குரூப்பை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லையும் இருக்கக்கூடிய லிங்க் வரும். இந்த வருது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், புதுக்கோட்டை, தேனி, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, திருவள்ளூர், இப்படி கிட்டத்தட்ட 38 மாவட்டங்களுக்கும் தனித்தனியாக நான் குரூப் ஜென்ரேட் பண்ணியிருக்கிறேன். ஸோ நீங்கள் இதில் ஜாயின் பண்ணுறதுக்கு அந்த வியூ கம்யூனிட்டி இருக்குது பார்த்தீங்களா, SST welfare team அப்படிங்கிற இந்த லிங்கை கிளிக் பண்ணாலே இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். நீங்கள் திருப்பூர் மாவட்டத்தில் பணிபுரிகிறீர்கள் என்றால் இதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன செய்யலாம், அந்த குரூப்பில் ஈஸியாக இணைந்து விடலாம். தயவுசெய்து திருப்பூர் மாவட்ட ஆசிரியர்கள் திருப்பூர் குழுவில் மட்டும்தான் இணைய வேண்டும். கரூர் மாவட்டம் எனில் கரூர் மாவட்ட ஆசிரியர்கள் அந்த குழுவில் மட்டும்தான் இணைந்தால் நாம் இது போன்ற பிரச்சனைகள், வினாத்தாள் வடிவமைப்பு சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது இந்த தேர்வு இடையில் வந்து மற்ற பாடங்கள் வைக்கப்படுகிற போது நம்மளுடைய பாடத்தினை அது எவ்வாறு இடையூறாக இருக்கிறது என்பதை அந்த நம்மளுடைய கிரீவன்ஸை ஒரு ப்ராப்பர் சேனலில் கொண்டு போகிறதுக்கு நம்மகிட்ட என்ன இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சரியான நெட்வொர்க் இல்லை. அதே மாதிரி வினாத்தாள் வடிவமைப்பிலும் ஒரு யூனிஃபார்மாக கொஸ்டின் ப்ரிப்பரேஷன் செய்வதற்கான வாய்ப்பும் மிக குறைவாக இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் நம்ம நிறையா வந்து பிரச்சனைகளை எதிர்கொள்கிறோம். அதனை தவிர்க்கும் விதமாகத்தான் ஒரு 38 குரூப் ஜென்ரேட் பண்ணியிருக்கிறேன். இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலே எந்த மாவட்டத்தில் நீங்கள் சார்ந்தவராக இருக்கிறீர்களோ அந்த மாவட்ட லிங்கை மட்டும் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த குழுவில் இணைந்து கொள்ளலாம்.
அதனுடைய நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த SSC team என்ற ஒரு முயற்சியை எடுத்திருக்கிறேன். ஸோ அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. அது மட்டுமின்றி பாட சம்பந்தப்பட்ட பல்வேறு கருத்துக்களையும் நாம் இந்த குழுவில் பகிர்ந்து கொள்ளலாம். நானும் என்னுடைய சார்பாக Subject Centred channel என்ற ஒரு சேனலையும் நான் நடத்தி வருகிறேன். அது கிட்டத்தட்ட more than I have uploaded around 200 videos. மாணவர்களுக்கு பயன்படக்கூடிய மேப் பாயிண்ட்ஸ், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ், வெற்றிக்கு வழி என்ற புக்லெட் போன்ற பல்வேறு விஷயங்களை நான் செய்து வருகிறேன். ஸோ தொடர்ந்து நாம் அனைவரும் we should be United என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த SSC team என்ற ஒரு ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக ஆசிரியர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு முயற்சி. ஸோ இந்த குழுவில் இணைந்து நம்முடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.